வணக்கம் தோழர்களே, நான் உங்க Tamizhan Sakthi. பல ஆச்சரியங்கள், பல ரகசியங்கள் நிறைந்த ஒரு இதிகாசம் தான் mahabharatham. அதை பத்தி தெரிஞ்சுக்கும் போதுதான் நிறைய பேருக்கு இப்படி ஒரு மாபெரும் நிகழ்வு உண்மையிலேயே நடந்திருக்குமா அப்படின்னு சந்தேகம் வரும். ஆனா mahabharatham உண்மையிலேயே நடந்திருக்கலாம் அப்படிங்கிறதுக்கு ஒரு மிக வலிமையான ஆதாரம் ஏதாச்சும் உண்டா அப்படின்னு கேட்டா நான் ஒரு விஷயத்த சொல்வேன், அதுதான் சக்கரவியூகம். ஏன்னா அதுக்குள்ள அவ்வளவு விஷயங்கள் ஒளிஞ்சிருக்கு. வியாசர் வெறும் கற்பனையால மட்டும் இப்படி ஒரு போர் வியூகத்தை பத்தி கண்டிப்பா எழுதியிருக்க வாய்ப்பே இல்ல. அந்த அளவுக்கு இந்த சக்கர வியூகத்தை பத்தி mahabharatham முழுக்க விரிவா விவரிக்கப்பட்டிருக்கு. ஆனா அதை எப்படி உடைக்கணும் அப்படிங்கிற அந்த ரகசியத்தை பத்தி மட்டும் வியாசர் மூச்சு கூட விடல. அந்த ரகசியமானது அந்த அளவுக்கு முக்கியத்துவம் அளிக்கப்பட்டு அந்த காலகட்டத்துல இருந்தே இன்னைக்கு வரைக்கும் பாதுகாக்கப்பட்டு வந்திருக்கு. ஓலைச்சுவடிகள்லயும் சரி, பண்டைய புராணங்கள்லயும் சரி, எந்த ஒரு எழுத்து வடிவத்திலையும் அந்த ரகசியமானது பதிவு செய்யப்படல. இப்பேற்பட்ட அந்த சக்கர வியூகத்தின் ரகசியம் வாய் வழியாக மட்டுமே ஒரு தலைமுறையில இருந்து மற்றொரு தலைமுறைக்கு கொண்டு போய் சேர்க்கப்பட்டிருக்கு. அதாவது ஒரு தலைமுறையில இந்த ரகசியத்தை தெரிஞ்ச ஒருத்தர் அடுத்த தலைமுறையை சேர்ந்தவர்கள்ல யாரு தகுதியானவர் அப்படின்னு அவர் நினைக்கிறாரோ அவருக்கு மட்டுமே அதை கத்துக் கொடுப்பாரு. உதாரணத்துக்கு துரோணர் தன் மகன் அஸ்வத்தாமனுக்கு கூட கத்துக் கொடுக்காம தான் அர்ஜுனருக்கு மட்டுமே இந்த ரகசியத்தை கத்துக் கொடுத்தார். அர்ஜுனர் மூலமாக அதை அவரோட மகன் அபிமன்யு தெரிஞ்சுக்கிட்டார். இதே மாதிரி கிருஷ்ணர் மூலமா அவரோட மகன் பிரத்யும்னனும் தெரிஞ்சுக்கிட்டாரு. சக்கரவியூகத்தை எப்படி உடைக்கணும் அப்படிங்கிற அந்த ரகசியம் தெரியாதவர் எப்பேற்பட்ட படை வச்சிருந்தாலும் சரி, அவர் எப்பேற்பட்ட வீரனா இருந்தாலும் சரி, ஒருவேளை போர்க்களத்துல அவர் சக்கரவியூகத்தை எதிர்கொள்ளும் சூழல் ஏற்பட்டா கண்டிப்பா அவரும் அவர் படையும் தோல்வியை சந்திப்பது உறுதி. அதுவே அந்த ரகசியம் தெரிஞ்ச ஒரே ஒரு ஆள் அவரோட படையில இருந்தா கூட கண்டிப்பா அவங்களுக்கு தான் வெற்றி கிடைக்கும். இப்பேற்பட்ட இந்த சக்கரவியூகத்தின் ரகசியத்தை பற்றி இதுவரை யாரும் பேசா செவிவழி தகவல்கள் மூலமாக இன்று நாமும் அறிவோம் வாங்க. வணக்கம் தோழர்களே, வணக்கம் தோழர்களே, நான் உங்க Tamizhan Sakthi.
வணக்கம் தோழர்களே.
ஆதி காலத்துல நமது இந்து சமய போர் முறைகளின்படி இரு படைகளுக்கு இடையே போர் நடக்குது அப்படின்னா படை தளபதி தன் படைகளை பல வியூகங்களாக அமைப்பார். அப்படி அமைக்கப்படும் ஒவ்வொரு வியூகத்திற்கும் ஒரு குறிப்பிட்ட குறிக்கோள் இருக்கும். சில வியூகங்கள் பாதுகாப்பிற்காக அமைக்கப்பட்டது, சில வியூகங்கள் தாக்குதலுக்கு. இந்த மாதிரி மொத்தம் பதினேழு வியூகங்கள் இருக்கு. இந்த வியூகங்கள் பல்வேறு வகைகளா போர்க்களத்தில் பிரிந்து செயல்படுத்தப்படும். அவைகள்ல மிக முக்கியமான ஒன்றுதான் சக்கரவியூகம். மகாபாரதத்துல இந்த சக்கரவியூகம் மொத்தம் மூணு முறை அமைக்கப்பட்டிருக்கு.
முதலாவதா விராட போரின் போது துரியோதனனை பாதுகாக்க பீஷ்மர் சக்கரவியூகத்தை அமைத்தார். இரண்டாவதா பதிமூன்றாம் நாள் போரின் போது துரோணாச்சாரியார் யுதிஷ்டிரரை சிறைப்பிடிக்க அமைத்தார். ஆனா அதுவே அபிமன்யுவோட உயிரை பறித்தது. மூன்றாவது முறையா அதுக்கு அடுத்த நாளே அர்ஜுனர் கிட்ட இருந்து ஜெயத்ரதனை பாதுகாக்கிறதுக்காக மீண்டும் சக்கரவியூகம் ஒரு மாற்றம் செய்யப்பட்டு அமைக்கப்பட்டது. சரி, நாம இப்ப இந்த சக்கரவியூகம்னா என்ன அப்படின்னு முதல்ல தெரிஞ்சுப்போம். சக்கரம் அப்படின்னா சுழலும் சக்கரத்தை குறிக்கும். வியூகம் அப்படின்னா உருவாக்கம். அதாவது வீரர்களை கொண்டு உருவாக்கப்பட்ட சுழலும் சக்கர வடிவிலான அமைப்பையே சக்கரவியூகம் அப்படின்னு சொல்றாங்க. நகரக்கூடிய இந்த சக்கரவியூகமானது எதிரில் வரும் எதிரியை உள்ளே மையத்திற்குள் அழைத்து சென்று தப்பிக்க வழியின்றி சிறைப்பிடிக்க உதவுகிறது. இப்படிப்பட்ட இந்த சக்கரவியூகமானது ஏழு அடுக்கு வட்ட வடிவ அமைப்புகளை கொண்டது. இதுக்குள்ள போக ஒரு நுழைவாயிலும் உண்டு. அந்த நுழைவாயில் வழியா உள்ள வரும் எதிரி வீரர்களை நேரடியா இது ஐந்தாவது அடுக்குக்கு கொண்டு போய் விட்டுரும். பின் ஆறு ஏழுன்னு அவர்களை மீண்டும் வெளிப்புறமா சுத்தவிடும். உள்நுழையும் எதிரி வீரர்களை குழப்பமடைய செய்வதற்காக இந்த ஒரு ஏற்பாடு. இந்த சக்கரவியூகத்தின் மைய பகுதியில தான் படை தளபதி மற்றும் முக்கிய மன்னர்கள் இருப்பாங்க. உள்புறத்துல உள்ள ரெண்டு மூன்று நான்கு அடுக்குகள்ல நினைத்து கூட பார்க்க முடியாத அளவு மிகவும் வலிமையான வீரர்கள் பாதுகாப்பிற்காக அவர்களை சுற்றி இருப்பாங்க. அதே நேரத்துல வெளிப்புறம் உள்ள ஐந்து ஆறாவது அடுக்குல வலிமை குறைந்த வீரர்கள் இருப்பார்கள். இதுக்கு காரணம், இந்த அமைப்பின்படி யாராவது உள்ளே நுழைந்து சிக்கிக்கிட்டா எதிரிகளை தாக்குவதற்கு பதிலாக அவங்களோட உயிரை அந்த வலிமையான வீரர்களிடம் இருந்து தற்காத்துக் கொள்வதில் மும்முரமா ஈடுபட வைக்கும். குருஷேத்திர போரின் போது பாண்டவர் தரப்பினால இந்த சக்கரவியூகத்தை ஒரு முறை கூட அமைக்க முடியல. காரணம், இந்த சக்கரவியூகத்தை அவ்வளவு சாதாரணமா யாராலையும் அமைச்சிட முடியாது. அதை அமைக்க மிக பிரம்மாண்டமான எண்ணிக்கை கொண்ட படை வீரர்கள் தேவை. அது மட்டும் இல்லாம இந்த அமைப்பில் செயல்பட அந்த படை வீரர்கள் ஒவ்வொருவருக்கும் பிரத்யேகமான பயிற்சியும் தேவை. இந்த மாதிரி பயிற்சி அளிக்கப்பட்ட படை வீரர்கள் சுழல் வீரர்கள் அல்லது சுழல் படை அப்படின்னு அழைக்கப்பட்டனர். ஏன்னா இந்த ஒட்டுமொத்த சக்கர அமைப்பும் ஒரு சூறாவளி காத்து மாதிரி சுழன்று கொண்டே போர்க்களம் முழுவதும் நகர்ந்துகிட்டே வரும். அது எப்படி அத்தனை படை வீரர்களும் ஒரே மாதிரி சுழன்றுகிட்டே படை தளபதி நினைக்கும் திசைக்கு நகர முடியும் அப்படின்னு நீங்க யோசிக்கலாம். ஆனா இதுல ஆச்சரியப்பட வைக்கிற விஷயமே அதுதான். இந்த சுழற்படை வீரர்கள் முரசொலிக்கு ஏத்த மாதிரி தான் நகர்வாங்க. அதாவது அவர்கள் அனைவரும் ஒற்றுமையாய் ஒரு திசையை நோக்கி நகர்வதற்கு இந்த முரசொலி மெட்டுக்கள் மூலமாக தான் கட்டளைகள் பிறப்பிக்கப்படும். எந்த மாதிரி முரசொலிக்கு எந்த திசையில் நகர வேண்டும் அப்படின்னு அந்த படை வீரர்களுக்கு மட்டும்தான் தெரியும். எதிரி வீரர்களால் அதை புரிந்து கொள்ளவே முடியாது. இந்த ஒரு விஷயம்தான் இந்த அமைப்பை மிக ஆபத்தான ஒன்னா ஆக்குது.
இப்பேற்பட்ட இந்த சக்கரவியூகத்தை செயலிழக்க செய்ய வெறும் அந்த முரசொலிக்கும் வீரரை எதிரிகள் கொன்றுவிட்டாலே போதும். ஆனா முரசொலிக்கும் வீரரை கொல்வதென்பது போர் தர்மத்திற்கு எதிரானது. ஆகையால் அதை யாரும் செய்ய முன்வர மாட்டாங்க. சக்கரவியூகத்தில் பங்கேற்கும் போர் வீரர்களை யாராச்சும் கொல்லப்பட்டால் கொல்லப்பட்டவரின் வலது பக்கத்தில் உள்ள வீரர்களால் அந்த வெற்றிடம் நொடி பொழுதில் சுழன்று கொண்டே நிரப்பப்படும். ஆகையால் எதிர்த்து போரிடும் படைக்கு எத்தனை வீரர்கள் கொல்லப்பட்டனர், எத்தனை வீரர்கள் எஞ்சியுள்ளனர் அப்படின்னு புரிஞ்சுக்கவே முடியாது. அது மட்டும் இல்லாம இந்த சக்கரவியூகத்தை போர்க்களத்துல இருந்து பார்க்கும்போது குறைவான வீரர்கள் கொண்ட ஒரு சாதாரண வியூகம் மாதிரி தான் தெரியும். அமைக்கப்பட்டிருப்பது சக்கர வியூகம் அப்படின்னு எதிரிகள் உணர்ந்து கொள்வதற்குள் எதிரியின் பாதி படைக்கு மேல இதுல சிக்கி பெரும்பாலும் உயிரிழந்து விடுவர். இன்னைக்கு இருக்கிற ட்ரோன்கள் மாதிரி பறவை கண் கொண்டு ஆகாயத்துல இருந்து பார்த்தா மட்டும்தான் அமைக்கப்பட்டிருப்பது சக்கர வியூகம் அப்படின்னு எதிரிக்கு புலப்படும். ஆனா அப்படி மேல இருந்து பார்த்தா கூட இது எந்த பக்கமா நகருது அப்படின்னு கொஞ்சம் கூட கணிக்க முடியாது. சக்கரவியூகத்தை எதிர்த்து போரிடுபவரின் உடல் மற்றும் மனதில் ஏற்படும் உளவியல் தாக்கமே மிக கொடுமையானது. இந்த கொடிய சுழல் உருவாக்கத்திற்குள் எதிர்த்து போரிடுவது அவர்களை மன ரீதியாக குழப்பமடைய செய்வது மட்டும் இல்லாம உடலாலும் அவர்களை சோர்வடைய செய்யும். பாரத போரில் பீஷ்மர் வீழ்ந்த பிறகு பதிமூணாவது நாள் கௌரவ படைகளை தலைமை தாங்கி வழிநடத்தினார் துரோணாச்சாரியார். அப்போ அன்னைக்கு யுதிஷ்டிரரை உயிரோடு சிறைப்பிடித்து விட்டால் போர் கௌரவர்களுக்கு சாதகமாக அன்றே ஒரு முடிவுக்கு வந்துவிடும் அப்படின்னு திட்டம் போட்டனர் கௌரவர்கள். இதனால அன்னைக்கு போர் தொடங்கியவுடன் துரோணாச்சாரியாரால அமைக்கப்பட்ட வியூகமே சக்கர வியூகம். இந்த சக்கர வியூகத்தை பற்றி அந்த காலகட்டத்துல எல்லாருமே கேள்விப்பட்டு வச்சிருந்தாங்க. ஆனா அதை எப்படி உடைத்து உள்ளே போய் எதிரிகளை வீழ்த்திவிட்டு வெளியே வரணும் அப்படிங்கிற அந்த ரகசியத்தை அறிந்தவர்கள் வெகு சிலரே. பாண்டவர்கள் தரப்புல அந்த ரகசியம் அறிந்தவர்கள் கிருஷ்ணர், அர்ஜுனர் மற்றும் அபிமன்யு. ஆனா இதுல அபிமன்யுவுக்கு உடைத்து உள்ளே போகும் ரகசியம் தெரியுமே தவிர உள்ளிருந்து எப்படி மீண்டும் உடைத்து வெளியே வரணும் அப்படின்னு பாவம் தெரியாது. இப்படி இருக்கும்போது அன்னைக்குன்னு பார்த்து இந்த சக்கர வியூகத்தை உடைக்கும் வல்லமை படைத்த கிருஷ்ணரும் சரி அர்ஜுனரும் சரி மேற்கு திசையில போர் புரிய வேண்டிய சூழல் உருவானது. இந்த மாதிரி ஒரு சமயத்துலதான் துரோணர் சக்கரவியூகத்தை அமைத்தார். அமைத்த கொஞ்ச நேரத்திலேயே அமைக்கப்பட்டிருப்பது சக்கரவியூகம் அப்படின்னு புரிந்து கொண்டனர் பாண்டவர்கள். ஆனா அதுக்குள்ளேயே பாண்டவ தரப்பு படைகள் இந்த வியூகத்தின் நகர்வில் சிக்கி பெருமளவில் உயிரிழக்க ஆரம்பித்தனர். இதுதான் இந்த வியூகத்தின் அபாயகரமான விஷயம்னு சொல்லலாம். தாமதிக்கும் ஒவ்வொரு நொடியும் எதிரி படைகளின் எண்ணிக்கை பெருமளவில் அழியும். அதை நல்லா தெரிஞ்சு வச்சிருந்த அபிமன்யு கிருஷ்ணர் மற்றும் அர்ஜுனருக்காக காத்திருந்தா கண்டிப்பா பாண்டவர்களின் ஒட்டுமொத்த படையும் சக்கரவியூகத்தின் நகர்வில் சிக்கி அழிந்து விடும் அப்படின்னு தெரிஞ்சு உடைத்து உள்ளே சென்று அதை நிறுத்த முடிவெடுத்தான். தன் தாய் சுபத்திரை வயிற்றில் அபிமன்யு கருவாக இருந்தபோது அர்ஜுனன் உரைத்த சக்கரவியூகத்தின் யுக்தியை கொண்டே அபிமன்யு முன்னேறி சென்றான். எப்படி உடைத்து முன்னேற வேண்டும் என்ற அந்த நுட்பம் அறிந்த அவன் சுழலும் வீரர்களின் அடுக்குகளை தாண்டி வியூகத்தின் மையத்தை அடைந்தான். ஆனா உள்ளே இருந்த வலிமையான வீரர்களிடம் அகப்பட்டு கொண்டதாலும் உடைத்து சென்ற களைப்பினாலும் வெளிவரும் நுட்பம் அறியாததாலும் கை கால்கள் துண்டிக்கப்பட்டு கொடூரமாக அன்று கௌரவர்களால கொல்லப்பட்டான். சரி, இவ்வளவு கொடுமையான இந்த சக்கர வியூகத்தை எப்படி உடைச்சு உள்ள போறது? அப்படியே உடைச்சு உள்ள போயிட்டா எப்படி உயிர் பிழைச்சு மையம் வரை சென்று எதிரிகளை வீழ்த்திவிட்டு பின் எப்படி உயிரோட வெளியே வர்றது? அதை தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி ஒரு விஷயம் உங்ககிட்ட பகிர்ந்துக்க ஆசைப்படுறேன். என்னால முடிஞ்ச அளவு கஷ்டப்பட்டு பல நாட்கள் செலவு செய்துதான் இந்த அரிய தகவல்களை காணொலி வடிவில் உங்களுக்கு கொண்டு சேர்க்க முயற்சி செஞ்சுட்டு வரேன். உங்களுக்கு அது பயனுள்ளதா இருக்கு அப்படின்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணுங்க. அதே மாதிரி இந்த வீடியோவை லைக் பண்ணி உங்க நண்பர்களுக்கும் குடும்ப அன்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. நீங்க செய்யற இந்த சின்ன உதவி என்ன பெரிய அளவுல ஊக்கப்படுத்தும். சரி, நாம இந்த ரகசியத்தை தெரிஞ்சுப்போம். இந்த சக்கரவியூகத்தின் பின்னணியில் ஒரு மிகப்பெரிய கணித அறிவியலே ஒளிஞ்சிருக்கு. சக்கரவியூகம் ஏழு அடுக்குகள் கொண்டதுன்னு நம்ம ஏற்கனவே பார்த்தோம். ஆகையால் ஒன்ன ஏழால வகுக்கணும். அப்படி ஒன்றை ஏழால வகுத்தால் நமக்கு கிடைக்கிறது பூஜ்ஜியம் புள்ளி ஒன்னு நாலு ரெண்டு எட்டு ஐந்து ஏழு ஒன்னு நாலு ரெண்டு எட்டு ஐந்து ஏழு. இந்த ஒன்னு நாலு ரெண்டு எட்டு ஐந்து ஏழு என்கிற தொடர் எண்கள் தொடர்ந்து பின்தொடர்ந்து கொண்டே வரும். இதுதான் இந்த வியூகத்தோட சூட்சமம். அதாவது வெளிப்புற அடுக்குல வெறும் ஒன்னு நாலு ரெண்டு எட்டு ஐந்து ஏழு, அதாவது சுமார் பதினாலாயிரம் வீரர்கள் தான் இருப்பாங்க. ஆனா ஒவ்வொரு அடுக்கா உள்ள போக போக வீரர்களின் எண்ணிக்கை மற்றும் அடர்த்தி ஒவ்வொரு மடங்கா அதிகரிச்சுக்கிட்டே வரும். இறுதியா மையத்தை நீங்க அடையும் போது சுமார் முப்பது லட்சம் வீரர்களை நீங்க தாண்டி வந்திருக்கணும். இந்த ஏழானது போர் வீரரின் மன வலிமையை குறிக்கும். அதாவது இந்த வியூகத்திற்குள் நுழையும் போர் வீரன் உயிரோட இருக்கணும் அப்படின்னா ஒவ்வொரு அடுக்கிற்குள் நுழையும் போதும் அவனுடைய உடல் மற்றும் மன வலிமையை இன்னொரு மடங்கு உயர்த்தி போரிட வேண்டும். இறுதியா மைய பகுதியான ஏழாவது அடுக்கை அடையும் போது அவன் ஏழு மடங்கு அதிகமா உடல் மற்றும் மன வலிமையை பயன்படுத்த வேண்டும். நினைச்சு பாருங்க, ஒரு வீரன் சண்டை போட்டு முன்னேறி போக போக இயல்பா அவனுடைய வலிமை குறையதானே செய்யும். ஆனா எவன் ஒருவனால அவன் வலிமையை ஒவ்வொரு அடுக்கு முன்னேற்றத்திலும் இத்தனை மடங்கு அதிகரிக்க முடியுமோ அவனால மட்டும்தான் இந்த சக்கரவியூகத்துக்குள்ள உயிர் பிழைத்து மையத்தை அடைய முடியும். சக்கரவியூகத்துல ஒரு வீரன் ஒவ்வொரு அடுக்கா முன்னேறும் போது அவனுக்கு முன்னாடி உள்ள அடுக்கு வீரர்களிடம் மட்டும் சண்டை போட்டா போதும். அதாவது ஒன்னாவது அடுக்கை தாண்டி ஒரு வீரன் இப்போ ரெண்டுக்கும் ஒண்ணுக்கும் நடுவுல இருக்கான் அப்படின்னு வச்சுப்போம். அப்போ அவன் வெறும் ரெண்டாம் அடுக்கு வீரர்களை மட்டும் எதிர்கொண்டால் போதும். ஏன்னா இந்த வியூகத்தின் விதிமுறைகளின் படி ஒருத்தன் உள்ள நுழைஞ்சிட்டான் அப்படின்னா அவனை உள்ள நுழைய விட்ட அந்த ஒன்றாம் அடுக்கு வீரர்கள் அவன் கூட சண்டை போட மாட்டாங்க. அதுக்கு பதிலா மேற்கொண்டு வேற யாரும் புதுசா உள்ள நுழையாம இருக்க வெளிப்புறம் பார்த்து தான் சண்டை போடுவாங்க. ஆகையால் உள்ளே நுழையும் வீரன் அவன் முன்னாடி எதிர்கொள்ளும் அடுக்கு வீரர்களை மட்டும் வென்றாலே போதும். ஆனா அதே நேரத்துல வியூகத்துல இருந்து வெளியே வரும்போது ரெண்டு அடுக்குக்கு இடையே இருந்தா அந்த ரெண்டு அடுக்கு வீரர்களுமே அவன் கூட சண்டை போடுவாங்க. இதனாலதான் வெளியே வர்றது உள்ள நுழையிறதை விட கஷ்டம். சரி, இப்போ கடைசியா இந்த வியூகத்தை எப்படி உடைச்சு உள்ளே போறது அப்படிங்கிற அந்த ரகசியத்தை பார்க்கலாம். நாம முன்ன பார்த்த மாதிரியே இந்த அடுக்குகள்ல உள்ள எந்த ஒரு வீரனை கொன்றாலும் அந்த வெற்றிடம் உடனே அருகில் உள்ள வீரனால நிரப்பப்படும். உதாரணத்துக்கு இந்த ஏங்கிற இடத்துல உள்ள வீரனை நாம கொன்னா உடனே வீரர்கள் சுழன்று பி அப்படிங்கிற வீரன் ஏ இருந்த இடத்துக்கு வந்து அந்த இடைவேளியை நிரப்பிடுவான். அதனால நம்மளால உள்ள போக முடியாது. அப்ப எப்படி உள்ள போகணும் அப்படின்னா, இந்த ஏவை அடிக்கிறதுக்கு பதிலா அவனுக்கு ரெண்டு சைட்லயும் உள்ள இந்த ஏ ஒன்னையும் ஏ டூ அப்படிங்கிற வீரனையும் ஒரே நேரத்துல அடிக்கணும். அப்படி அடிச்சா இந்த ஏ ஏ டூவோட இடத்தை நிரப்ப போயிடுவான். அதே நேரத்துல ஏ த்ரீ ஏ ஒன்ன நிரப்பிடுவான். ஆனா ஏ உடைய இடம் சில வினாடிகள் காலியா இருக்கும். அப்புறம் தான் இந்த ஏ த்ரீ மீண்டும் நகர்ந்து ஏ ஒன் கிட்ட நெருங்கி அந்த இடைவெளியை மூடுவான். இந்த ஒரு சின்ன இடைவெளியை பயன்படுத்தி தான் நாம உள்ள நுழைய முடியும். அதாவது ரெண்டு வீரர்களை கண்ணிமைக்கும் நேரத்துல, அதுவும் ஒரே நேரத்துல கொன்னு அதன் மூலமா உண்டாகும் வெற்றிடம் வழியாக தான் நாம உள்ளே நுழைய வேண்டும். இதை செய்வது அவ்வளவு சாதாரண காரியம் இல்ல. ஏன்னா ரெண்டு வீரர்களை ஒரே நேரத்துல அடிக்கணும் அப்படின்னா அருகில் வரும்போதே வில்வித்தையை பிரயோகப்படுத்தி ரெண்டு பக்க வீரர்களையும் சாய்த்து அவர்கள் இடத்தை நிரப்புறதுக்கு முன்னாடியே நாம உள்ள முன்னேறி சென்று விடணும். வெளியே வரும்போதும் இதே மாதிரி நுட்பத்தை தான் பயன்படுத்தணும். ஆனா அது இன்னும் சிரமம். ஏன் அப்படின்னா வெளியே வரும்போது ரெண்டு அடுக்கில் உள்ள வீரர்களையும் ஒரே நேரத்துல சேர்த்து வீழ்த்தி தான் வெளியே வர வேண்டும். இப்பேற்பட்ட இந்த சக்கரவியூகத்தோட ஒரு மாறுபட்ட வடிவம் தான் பத்ம வியூகம். அபிமன்யு கொல்லப்பட்ட மறுநாளே ஜெயத்ரதனை காப்பாத்துறதுக்காக கௌரவர்கள் மூன்று வியூகங்களை அமைத்தனர். முதல்ல சுச்சி வியூகம், இதை வந்து ஊசி வடிவில இருக்கும். அதுக்கு அடுத்து சகத்த வியூகம், இது தேர் வடிவில இருக்கும். அதுக்கு அடுத்து பத்ம வியூகம், இது வந்து சக்கர வியூகத்தோட ஒரு மாறுபட்ட வடிவம்னு சொல்லலாம். இந்த மூன்று வியூகங்களும் சேர்ந்து நாற்பத்தெட்டு மைல் தூரம் இருந்ததாக பதிவு செய்யப்பட்டிருக்கு. அப்படின்னா நினைச்சு பாருங்க, இந்த வியூகங்கள் எவ்வளவு பெருசு அப்படின்னு. அர்ஜுனர் முதல் ரெண்டு வியூகத்தை உடைத்து அந்த மூன்றாவதான பத்ம வியூகத்தை நெருங்கும் போது நூற்றுக்கணக்கான குதிரை வீரர்களும் அறுபதாயிரம் தேர்களும் இருபத்தி ஓராயிரம் படை வீரர்களும் பதினாலாயிரம் யானைகளும் அர்ஜுனருக்கும் ஜெயத்ரதனுக்கும் நடுவுல இருந்ததாக mahabharatham சொல்லுது. அப்படின்னா இந்த சக்கர வியூகம் எவ்வளவு பெருசு அப்படின்னு நீங்களே கற்பனை பண்ணி பாத்துக்கோங்க. அதை உடைத்து ஜெயத்ரதனை நெருங்க முடியாவிட்டாலும் கிருஷ்ணரின் உதவியால அன்று ஜெயத்ரதனை கொன்றார் அர்ஜுனர். இப்பேற்பட்ட இந்த சக்கரவியூகத்தை பத்தி உங்களுக்கு இன்னைக்கு இந்த தகவல்களை சேர்த்திருக்கேன் அப்படின்னு நான் ரொம்பவே மகிழ்ச்சி அடைகிறேன். மீண்டும் இதே மாதிரி ஒரு வித்தியாசமான வீடியோவோட உங்களை வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.